வணக்கம் Kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி அருமையான வீடு ஒன்று லீஸுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க, Kumbakonam மெயினான ஏரியா. வாங்க வீட்டை பார்த்துருவோம். வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு லீஸுக்கு வந்திருக்கு. டபுள் பெட்ரூம், ஹால் ஏரியா, ஹாலே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. லீஸ் ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஹால்லே வந்து பூஜை ரூமும் வந்துடுதுங்க. நல்ல ஸ்பேசியஸான இடம்தாங்க ஹாலு. இது ஒரு bedroom with attach bathroom also. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அடுத்த பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூமும் சிங்கிள் சிங்கிள் காட் பெட்ரூமு. ரெண்டுத்துலேயுமே விண்டோ இருக்குங்க. மேலே ஸ்லாப் ஒர்க்கும் இருக்குது, கபோர்டும் இருக்குது. கிச்சன் ஏரியா பார்த்துருவாங்க. ஸ்பேசியஸான கிச்சன். ஆள் காலி பண்ணிட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு நாளில் காலி பண்ணிடுவாங்க. போர்ட்டிகோ ஏரியா இருக்குங்க ஃப்ரண்ட்டு. மெயினான ஏரியா Kumbakonam த்தில். பக்கத்துலலாம் வீடு இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் ஆல்சோ அவைலபிள். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.